ஆ சரிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் திருவிழா போட்டிருக்காங்கங்க. அதுக்கு நாங்கள் தீர்த்தத்துக்கு தான் கிளம்பிட்டோம். இப்போ தீர்த்தத்துக்கு நாமக்கல்லில் இருக்கிற மோகனூர் ஆற்றுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணி இருக்குங்க. சரியான வெயில். அந்த வெயிலில் எல்லாம் குழந்தைங்களாம் எல்லாம் ஜாலியாக வராங்கன்னா அதுக்கு அங்கே ஆற்றுல போய் எல்லாம் ஜாலியாக எல்லாம் குளிச்சுட்டு சாமிக்கு தீர்த்தம் எடுத்துகிட்டு வரதாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாம் சந்தோஷமாக இருந்தோம். எல்லாம் சிரிச்சுக்கிட்டே தான் எல்லாம் போனோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு டைம் தாங்க இந்த மாதிரி நாங்கள் எங்கள் ஊரில் தீர்த்தத்துக்கு நாங்கள் போவோம். அதனால இந்த வருஷமும் நாங்கள் எல்லாமே கிளம்பிட்டோம் தீர்த்தத்துக்கு. சின்ன பிள்ளைங்களாம் கூட நாங்களும் வரோன்னு சொல்லி எல்லாம் வந்துட்டாங்க. வெயில் தாங்க தாங்க முடியல ஒன்றும், இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா மோகனூர் ஆற்றுக்கு வந்துட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா இந்த வருஷம் தண்ணியே இல்லைங்க. சும்மா இடுப்பு வரைக்கும் தான் தண்ணி இருந்ததுங்க. உக்காந்தி குளித்தா கூட தண்ணி இல்லைங்க. இருந்தாலும் அந்த தண்ணியில் நாங்கள் எல்லாம் கொண்டு போன குடத்தை வச்சு எல்லாம் தலைக்கெல்லாம் மோந்து குளிச்சுட்டு எல்லாம் ஜாலியாக பாருங்கள். எல்லாம் சின்ன பிள்ளைங்க கூட இப்படி விளையாட மாட்டாங்க. நாங்கள் எல்லாம் தண்ணி எல்லாம் மேலே ஒருத்தர் மேலே ஒருத்தர் எல்லாம் தெளித்து எல்லாம் விளையாண்டோம். இப்போ நாங்கள் கொண்டு வந்த குடத்தெல்லாம் எடுத்துக்கிட்டுங்க, அதில் தீர்த்தம் எடுத்துகிட்டு இப்போ பூஜை போட கிளம்பிட வேண்டியதாங்க. இப்போ சாமி அழைப்பாங்க.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 8 மணி ஆயிடுச்சுங்க. இப்போ மறுபடியும் நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம். சாயந்தரம் தீர்த்தம் ஊற்றிட்டு எல்லாம் வீட்டுக்கு போயிட்டோம். இப்போ மறுபடியும் கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ நைட்டு வந்து கும்பம் பாலிச்சு வைப்பாங்க. நாங்கள் அதனால தாங்க வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை விடாத பேஞ்சிட்ருக்கு. இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு வந்தோம். இப்போ மணி 11 மணி ஆயிடுச்சு. பாப்பாவுக்குலாம் ரொம்ப தூக்கம் வந்துருச்சுங்க. பாப்பாவுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்ப தூக்கம் வந்துருச்சு. ஆனால் மழை நிற்கவே இல்லை. நாங்களும் மழை நிற்கும் நிற்கும்னு பார்த்தோம், மழை நிற்கவே இல்லைங்க. சரி, இந்த மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் தாங்க சாமி கிணத்துக்கு போய் கும்பம் பாலிக்கணும். கும்பம் பாலிக்கிறதுனா போய் அங்கே போய் சாமி கிணத்துல வச்சு தாங்க எப்பயுமே வருஷம் வருஷம் கும்பம் பாலிப்பாங்க. மழை நின்னாதாங்க சாமி கிணத்துக்கு போக முடியும். சரி, மழை நின்னதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த இடத்துலையே உட்காந்துட்டோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாமியோட பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணுறாங்கங்க. பூஜை பண்ணி முடித்தோடனேயுமே நம்ம அந்த சாமி கிணத்துக்கு கிளம்ப வேண்டியதாங்க. மழை விட்ற மாதிரி தெரியல, விடிய விடிய கூட பெய்ய மாட்டேங்குங்க. அதனால் எல்லாத்துக்கும் தூக்கம் வந்தனால, பிள்ளைங்களுக்கெல்லாம் தூக்கம் வந்தனால சரி உடனே பூஜை போட்டு மழையிலேயே போயிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் பூஜை போட போகிறாங்க. இப்போ சாமிக்கு பூஜை பண்ணி முடித்த உடனேயுமே நாங்கள் சாமி கிணத்துக்கு தாங்க போகணும். எல்லாம் மழையில் நனைஞ்சிக்கிட்டே தான் போனோம். போயிட்டு வரும்போதும் நனைஞ்சிக்கிட்டே தாங்க வந்தோம். வருஷத்தில் ஒரு டைம் தானேங்க இந்த மாதிரி நடக்குது. அதனால் நனைஞ்சா தப்பு இல்லைன்னு சொல்லி நாங்கள் எல்லாம் நனைஞ்சிக்கிட்டே தான் போனோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாமிக்கு பூஜை நடந்துகிட்ருக்கு. இப்போ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவ்வளோதான், எல்லாம் கிளம்பியாச்சுங்க சாமி கிணத்துக்கு. இப்போ சாமி கிணத்துல பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு எல்லாம் காசு போட சொன்னாங்க. நாங்கள் அதுக்கு காசு போட்டுட்ருக்கோம். இப்போ போட்டு முடித்தோடனேயுமே எல்லாம் தேங்காய் பழம் எல்லாம் உடச்சி எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் கிளம்ப வேண்டியதாங்க. கொஞ்சம் மழை விட்டுருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இல்லை இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டோடனேயுமே இப்போ இந்த கும்பத்தை எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகிறது தாங்க. இந்த கும்பம் வந்து ஒவ்வொரு ஊரில் கம்பம் போடுவாங்க. எங்கள் ஊர் வந்து சின்ன ஊர்னால கும்பம் தாங்க இந்த மாதிரி வைப்பாங்க. 5 நாள் இந்த கும்பம் வந்து எங்கள் கோயில்லையே இருக்குங்க. 5ஆம் நாள் நைட்டு வந்து இப்போ எப்படி வந்து நம்ம கும்பம் பாலிச்சிட்டு போனோமோ அதே மாதிரி கும்பத்தை கொண்டு போய் சாமி கிணத்துல விட்டுருவாங்க. இப்போ கும்பம் எல்லாம் தலையில் எடுத்து வச்சுட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. இப்பயும் பார்த்திங்கன்னா மழை பேஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குது. மழையில் நாங்கள் வந்து எல்லாம் நனைஞ்சிக்கிட்டே தான் போனோம். இப்போ இந்த கும்பத்தை எடுத்துகிட்டு போய் மாரியம்மன் பக்கத்தில் வச்சு இந்த 5 நாளைக்கும் இந்த மாரியம்மனுக்கும் இந்த கும்பத்துக்கும் பூஜை பண்ணுவாங்கங்க. பண்ணி 5ஆம் நாள் தான் கொண்டுட்டு வந்து விடுவாங்க. இப்போ நேராக கோயிலுக்கு போக வேண்டியதாங்க. எல்லாம் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். எல்லாம் கோயிலுக்கு போய் முடித்த உடனேயுமே கோயிலில் இனிமே பூஜை பண்ணுவாங்க. சாமி அழைச்சி தான் உள்ளார கொண்டு போவாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.